அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆதியே துணை. இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது Nelkathir நெல் கதிர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விவசாயிகள் எல்லாருமே இந்த நெல் கதிர் வந்து ஒரு ஐஸ்வர்ய கடாட்சமாகவே பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த நெல் கதிரை வச்சு ஒரு அற்புதமான வால், அதாவது ஹேங்கிங் ப்ராடக்ட், அது மாதிரி லைட்டு, அந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாமே விதவிதமாக நம்ம AVS Organic ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கலாம், அது வந்து எப்படி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும், அது நம்ம பார்க்குறதுக்கு அழகாகவும் அதே சமயம் பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ப்ராடக்ட் ஒன்று தான் இந்த நெல் கதிர். வந்து நம்ம வீட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கும். அதே சமயம் இதை நம்ம பார்க்கும் பொழுது மனதிற்கு ஒரு அமைதி ஏற்படும். ஏன்னா பொது பொதுவாக நெல் கதிர் வந்து சந்திர பகவானுடைய ஆற்றலை கிரகிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் மனோகாரகத்துவம் உடையது. அது அப்படிங்கிறதுனாலையும் இது வந்து வந்துட்டு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஹேங்கிங் வந்துட்டு லைட்டோடு இருக்கக்கூடியதும் இருக்குது, வித்தவுட் லைட்லேயும் ச இருக்குது. நமக்கு எது தேவையோ அதைப்படி நம்ம வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ப்ராடக்ட் தான் இந்த இது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம கதிரில் செய்யப்பட்டது. இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்பும் செட் பண்ணியிருப்பாங்க. நம்ம லைட்டு போடும்பொழுது பார்க்க பார்க்க நமக்கு வந்து ஒரு மனக்குழப்பங்கள் அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். அதே சமயம் இது நல்ல வெயிட்டாகவும் இருக்கும், ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த கதிர்குல லைட் ஹேங்கிங் குஞ்சத்தை வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப அழகாக நேர்த்தியாக தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு. அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நெல்கதிர் நிலைவாசல் தோரணம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து three feet three feet four feet five feet அப்படி எல்லா இதுலேயும் வந்து இந்த நெல்கதிர் தோரணம் இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து நம்ம நிலை வாசல் முன்னாடி நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது. இதுவும் வெட்டி வேர் மாதிரியே உங்களுக்கு தர்பை மாதிரியே இந்த நெல்கதிர் தோரணமும் உங்களுக்கு அதிகமான நற்பயன்களை கொடுக்கக்கூடியது. இப்போ இது வேணும், எது வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து வெட்டிவேர் ப்ராடக்ட்டு, தர்பை ப்ராடக்ட்டு, இந்த மாதிரி நெல்கதிர் ப்ராடக்ட் எல்லாம் எப்போவுமே நம்ம AVS Organic ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வாங்கி பயன்பெறுங்க.